To Kalanjiyam family. இப்போ வந்து கருகாப்பிலை சட்னி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நல்லா ஒரு நாம்பல் இப்படி எடுத்திருக்கேன் கருகாப்பிலை. இதில் ஒரு நாம்பல் கருகாப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணி க்ளீன் அந்த மாதிரி கழுவி உருகி வச்சிருக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை மூடிக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன் துருவுனது. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, ஒரு நெல்லிக்காய் அளவில் வந்து புளி எடுத்து வச்சிருக்கிறேன். கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு மிளகு, உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். சர்க்கரை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகா வந்து பத்து மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, கருகாப்பிலை நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். இது நல்லா வணங்கிட்டு வணங்கினதுக்கு அப்புறமா காட்டுறேன். பாருங்க, இப்போ நம்ம கருகாப்பிலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது வந்து இதில் இருக்கிற தண்ணி பசையெல்லாம் ஈரசத்தெல்லாம் போய் வர வரன்னு ஆயிருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம மாத்திக்கலாம். இப்போ மாத்திக்கிறோம் பாருங்க. இப்போ பாருங்க, அதே எண்ணெயில தேங்காய் சேர்த்துக்கிறோம். நம்ம எடுத்து வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்குங்க. இதை அப்படியே கொஞ்சம் வறுத்துடலாம். எண்ணெய் நிறைய ஊத்திடாதீங்க, எண்ணெய் அளவா ஊத்தி நல்லா கோல்டன் கலர்ல வறுத்துடணும். நான் இது வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். தேங்காய் வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே புளி போட்டுக்கலாம். எடுத்து வச்ச புளியை இப்படி பிரிச்சு விட்டு போட்டுக்கோங்க. போட்டோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே ஒரு சுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வேறையில மாத்திக்கிறேன் நான் ஆஃப் பண்ணிட்டு. இப்ப பாருங்க, அதே வடக்கல்ல இன்னொரு கொஞ்சமா அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊத்துறேன். ஊத்தி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ எடுத்து வச்சிருந்த உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கொஞ்சமா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு மிளகு மட்டும் எடுத்து வச்சிருந்தோம், அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இது கொஞ்சம் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கடலை பருப்பு உளுந்து பருப்பு நல்லா வறுத்துப்பட்டுருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி மாத்திக்கலாம். நம்ம கருகாப்பிலை சட்னிக்கெல்லாம் வறுத்தது வறுத்தாச்சு, கருகாப்பிலையும் வறுத்துட்டோம். இது எல்லாம் உள்ள போட்டு ஆறு ஆறிடுச்சு. இப்போ எல்லாம் ஒன்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு நான் இங்க கல்லுப்பு இவ்வளோ போடுறேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்புறமா. அப்புறம் அரை ஸ்பூன் சர்க்கரையை எடுத்து வச்சிருந்ததை அது கூட சேர்த்திக்கலாம். வாங்க இப்போ அரைச்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஹெல்தியான கருகாப்பிலை சட்னி இது. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, உங்க குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. கருகாப்பிலை வர வணக்கி எடுக்கிறதுல தான் அது இருக்குது. நல்லா எண்ணெய் ஊற்றி அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.